எதனால் Dhasvanth மரண தண்டனை ரத்தாயிருக்கு? Ravi IPS கூறிய பரபரப்பு தகவல்கள் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதாவது அக்டோபர் 9ஆம் தேதி 2017ஆம் ஆண்டு சென்னை மௌலிவாக்கம் பகுதி இருக்கு இல்லையா, 7 வயது சிறுமியை கற்பழிச்சு கொன்றிருக்காரு மரண தண்டனை விதிக்கப்பட்ட Dhasvanth. இவருக்கு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு மரண தண்டனையை ரத்து செஞ்சு விடுதலையும் அளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, இப்ப வழக்குடைய முக்கியமான சாட்சியா இருக்கக்கூடிய தந்தை விரோத சாட்சியா மாறிட்டாரு. குற்றவாளி தன்மையை வந்து எல்லா சந்தேகத்துக்குமே அப்பாற்பட்டுமே நிரூபிக்க முடியல அப்படின்னு நீதிபதி தீர்ப்பு வழங்கிட்டு இருக்காரு. இந்த தீர்ப்பு இந்தியால மரண தண்டனை தேவைன்னு நினைக்கும் போது இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கான், அபியூஸ் பண்ணியிருக்கான், நிறைய நகை திருடி இருக்கான், இவ்வளோ சீப்பான ஒரு ஆளுக்கு இப்படியெல்லாம் நடக்குதே, ஒரு சலுகை இருக்கேன்னு நினைக்கும் போது அது பெரிய வருத்தமாக தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, சென்னை முகவலிவாக்கம் இருக்கு இல்லையா, அந்த பகுதியில 7 வயது சிறுமி, அந்த பொண்ணு அம்மா அப்பா இல்லாதப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா, Dhasvanth வீட்டில் இருந்திருக்காங்க. அந்த பாப்பாவை கொலை செஞ்சது மட்டும் இல்லாம ஒரு நாள் ஃபுல்லா வீட்டில் வச்சிருந்து அடுத்த நாள் அண்ணா கடல் அணைக்கட்டு இருக்கு இல்லையா, அங்க போயிட்டு எரிச்சிருக்காரு. போலீஸ் வந்து எப்படியோ ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டு எரிக்கப்பட்டது கண்டது இல்லாம இங்க பிரச்சனை ஏதோ நடக்குதுன்னு புரிஞ்சிருக்காங்க. குன்றத்தூர் போலீஸ் தஷ்வந்துடைய போன் அழைப்புக்கு தரவுகள், அதே மாதிரி அக்கம் பக்கம் சிசிடிவி காட்சியெல்லாம் ஆய்வு செஞ்சு அவரை கைது செஞ்சிருக்காங்க. அந்த நபருமே குற்றத்தை ஒப்புக்கிட்டாரு. அதுதான் முக்கியமான விஷயமும் கூட. இது உறுதியளிக்கப்பட்டதுக்கு அப்புறமா காண்டி ஹெக்டேர் பகுதி இருக்கு இல்லையா, உச்ச நீதிமன்றத்திலையும் உறுதியா இருக்கு. இதுக்கிடையில ஜாமீன் பெற்றிருக்கக்கூடிய Dhasvanth இருக்கான் இல்லையா, தன்னுடைய அம்மாவை கொன்று வழக்குல குற்றம் சாட்டியிருக்காரு. மும்பையில தப்பி ஓடி இருக்கக்கூடிய அவரை போலீஸ் மீண்டும் கைது செஞ்சிருக்காங்க. அம்மா கொலை வழக்குல முக்கிய சாட்சியா இருக்கக்கூடிய தந்தை விரோத சாட்சியா மாறினதுனால அவர் ஏற்கனவே விடுதலை செஞ்சப்பட்டிருக்காரு. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் குற்றவாளி தன்மையை எல்லா சந்தேகத்துக்கும் அப்பாற்பட்டு நிரூபிக்கப்படல, அதனால Dhasvanth மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு அப்படின்றது போயிருக்கு. மரண தண்டனையை ரத்து செஞ்சிருக்காங்க. முக்கிய சாட்சியான தந்தை தன்னுடைய மகனின் அம்மா கொலை வழக்குல விரோத சாட்சியா மாறினதுனால வழக்குடைய வலிமை குறைஞ்சிருக்கு. இது புரிந்துணர்வு இல்லாம குற்றம் நிரூபிக்கப்பட்டது, சட்டவிரோதம் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இந்த கேஸ் நடக்கும்போது இருந்ததுல இருந்து இப்ப அவருக்கு 31 வயது. முன்னாள் போலீஸ் அதிகாரி Ravi IAS இருக்கார் இல்லையா, யூடியூப் சேனல்ல இந்த வழக்குடைய விவரங்களை மரண தண்டனை குறித்தும் சொல்லியிருக்காரு. அதை தாண்டி Dhasvanth மாதிரியான கொடூரமான குற்றவாளிக்கு மரண தண்டனை தேவைப்படலாம். ஆனா சட்ட அடிப்படையில பார்க்கும்போது இந்த ரத்து அப்படின்றது சரியானது. உலக அளவுல மரண தண்டனை பெரும்பாலான நாடுகள்ல, குறிப்பா ஐரோப்பிய நாடுகள்ல ரத்து செய்யப்பட்டுள்ளதை குறிப்பிட்டிருக்காங்க. அப்பாவி மக்கள் மீது மட்டும்தான் இது அமலாகுது, தவறான தீர்ப்புக்கு ரிவர்ஸ் செய்ய முடியாதுன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. போனா மரண தண்டனை இந்தியால இருந்து ஆரம்பிச்சு சீனா, ரஷ்யா, அமெரிக்கா, இன்னும் சில நாடுகள்ல மட்டும்தான் இருக்கு. பாகிஸ்தான்லயும் இருக்கு. நிறைய யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லலாம் கிடையாது. மரண தண்டனை டெரரிசம், கொடூர கற்பழிப்பு, கொலை இந்த மாதிரியான ஹீனஸ் கிரைம்க்கு அவசியம் அப்படின்னு முடிவு பண்ணாலும் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆயுள் தண்டனை தான் உண்மையான தண்டனை. ஒவ்வொரு நாளுமே மரண பயத்தோட வாழ வைக்கும், மற்றவர்களுக்கு பாடமாகவும் இருக்கும்னு பேசுறாங்க. உண்மை என்னன்றதை தாண்டி இப்போ இவருக்கெல்லாம் மரண தண்டனை கிடைச்சா என்னன்னு மக்கள் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, டெய்லி வருந்தணும், வெளியில போக முடியாது, அந்த இடத்துல இருக்கணும், யாருடைய மதிப்பும் இருக்காதுன்னு சொல்லிட்டுன்னு. உங்களுடைய கருத்து என்னங்க? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நொடியும் உங்களுக்காக கண்ணியமான கமெண்ட்டுகள் வரவேற்கப்படுது.